ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பரை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றனே. அனைவருக்கும் வணக்கம். சேலத்திலிருந்து astro Selva. முக்கூட்டு கிரகங்களின் சிறப்புகள் ஒரு அருமையான ஒரு ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கான்செப்டுங்க. இப்போ பொதுவாகவே ஒரு ஜாதகத்தை பார்த்தவுடன் அதில் சில அமைப்புகளை பார்த்தாவே அந்த அமைப்புகள்லாம் இந்த ஜாதகருக்கு ரொம்ப சிறப்பானது, இவர் வாழ்க்கையில் எப்படியாவது ஜெயிச்சு வந்துடுவாருங்க, ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை அப்படின்னு சொல்வதற்கு பல குறிப்புகள் ஜாதகத்தில் இருக்குது. அதில் ஒரு குறிப்பு தாங்க இந்த முக்கூட்டு கிரகங்கள் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த முக்கூட்டு கிரகங்கள் சுக்கிரன், சூரியன், புதன். அதாவது சூரியனை மையமாக கொண்டு இந்த சுக்கிரனும் புதனும் 90 பாகைக்குள், அதாவது 3 ராசிக்குள்ளாகவே எப்போதும் பயணித்து கொண்டிருப்பார்கள். 90 பாகையை விட்டு எப்போவுமே வெளியே போக மாட்டாங்க. இப்படி வெளியே போகும்போது ஆட்டோமேட்டிக்காக இவர்கள் வக்ரம் பெற்று அப்படியே ஸ்லோவாகிடுவாங்க. ரொம்ப சூரியனோட அப்படியே குறைவான இடத்துக்கு வரும்போது சில நேரங்களில் அதிசாரத்தில் போவாங்க. மோஸ்ட்லி சூரியனுக்கு அடுத்ததாக புதன் அப்படியே போயிட்டு இருப்பார். சுக்கிரன் சூரியனுக்கு பின்னாடியே போயிட்டுருப்பாங்க. சில காலங்களில் சில மாதங்களுக்கு புதன் பின்னாடியோ சுக்கிரன் முன்னாடியோ போகக்கூடிய வாய்ப்புகளும் வரும். இந்த நிலை என்பது ஒரு வருடத்தில் ஒரு குறிப்பிட்ட ஒரு மாதம் அல்லது ஒரு 40 நாட்கள் இந்த 3 கிரகங்களும் ஒரே ராசியில் சஞ்சாரம் செய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டத்தில் பிறக்கக்கூடிய ஜாதகர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் ஜாதகத்தில் ஒரே ராசியில் இந்த முக்கூட்டு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன், சூரியன், புதன் இருப்பார்கள். இந்த 3 கிரகங்களுக்கும் ஜோதிடத்தில் ஒரு தனி சிறப்புகள் உண்டுங்க. இந்த ஜோதிடத்தில் மிக சிறப்பு வாய்ந்த கிரகங்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் இந்த 3 கிரகங்கள். இதில் புதனும் சுக்கிரனும் அறிவையும் அழகையும் ஆர்வத்தையும் ரசிப்பையும் வாழ்க்கையில் ஒரு மனிதன் என்னவெல்லாம் அனுபவிக்க வேண்டுமோ அதையெல்லாம் ரசிக்க, ருசிக்க, ஆனந்த வயமாக வாழ அனுபவிக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் கொடுக்கக்கூடியவர்களாக இவர்கள் வருகிறார்கள். இந்த சூரியன் இதனை மெருகூட்டக்கூடிய, இதனை இன்னும் பலப்படுத்தக்கூடிய, இவர்களுக்கு நல்லதொரு பிரைட்னஸை கொடுக்கக்கூடிய ஆற்றலை கொடுக்கிறார். எப்போதுமே சூரியனுக்கு வலதுகை இடதுகை என்பது போல சுக்கிரனும் புதனும் இருந்து கொண்டிருப்பார்கள்.
சுக்கிரனுக்கு எதிரணியில் உள்ள கிரகங்களாக சுக்கிரனும் புதனும் இருந்தாலும் இந்த புதன் சூரியனுக்கு முடிந்த அளவிற்கு நட்பு பாராட்டுவராகவும் சுக்கிரன் மட்டும் சூரியனுக்கு எதிர்தன்மை பெற்றவராகவும் இருந்தாலும் சூரியன் சுக்கிரனையும் அருகிலேயே வைத்து கொள்ளக்கூடிய ஒரு நிர்பந்தம் அவருக்கு இருக்கிறது. இந்த மூன்று கிரகங்களும் ஒரு ஜாதகத்தில் ஒரே வீட்டில் இருக்கும் பொழுது அந்த ஜாதகருக்கு அநேக சிறப்புகள் உண்டு. அதாவது அந்த ஜாதகர் தனது அறிவால், புத்திசாலித்தனத்தால், அழகிய பேச்சால் எப்படியும் வெற்றி அடைந்து விடுவார் என்று அர்த்தம். அது மட்டுமல்ல, கிரகங்களில் இரட்டைத்தன்மை உள்ள கிரகம் புதன் என்பது அனைவருக்கும் தெரியும். ஆனால் இந்த இரட்டைத்தன்மையை பிரதிபலிக்கக்கூடிய மற்றொரு கிரகம் சுக்கிரனாகவும் இருக்கிறார். அது பெரும்பாலும் வெளிப்படுத்துவது இல்லை. ஆனால் புதனை போலவே இரட்டைத்தன்மையை வெளிப்படுத்தக்கூடிய கிரகமாக சுக்கிரன் இருக்கிறார். இந்த சூரியனுக்கு அருகிலேயே பயணிக்கக்கூடிய இருவருக்குமே ஒரு மெயின் குணாதிசயம் உண்டு என்றால் அது இரட்டைத்தன்மை. எந்த நேரத்தில் இவர்கள் எப்படி மாறுவார்கள் என்று யாராலும் கணிக்க முடியாது. சுக்கிரனும் சரி புதனும் சரி சூழலுக்கு ஏற்ப மாற்றிக்கொள்ளக்கூடிய அறிவு, சமயோசித புத்தி, சிலரிடம் அழகாக பேசக்கூடிய ஆற்றல், சிலரிடம் அறிவுபூர்வமாக பேசக்கூடிய ஆற்றல், இப்படி இந்த சுக்கிரன் புதன் சூரியன் கலப்பு இருக்கக்கூடிய ஜாதகத்தில் மிக சிறப்பாக இருக்கும். ஆகவே இவர்கள் பொருளாதாரத்தில் ஏற்றமில்லை என்றாலும், யாருடைய உதவி இல்லை என்றாலும், இவர்கள் வாழ்வில் தனது பேச்சாற்றல், நடிப்புத்திறன், இரு நிலைப்பட்ட உணர்வுகள், வெளிப்பாடுகள் இதனை கொண்டு எளிமையாக அவர்கள் வாழ்நாளில் எந்த ஒரு அசம்பாவிதம், இடர்பாடுகள் அனைத்தையும் கடந்துவிடக்கூடிய ஆற்றல் பெற்றவர்களாக இருப்பார்கள். இதில் புதன் சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் அணியை சேர்ந்த லக்னக்காரர்களுக்கு இது போன்ற கலப்புகள் இருக்கும் பொழுது அவர்களுக்கு அதிகப்படியான நேர்மறை ஆற்றலும், குரு அணியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய சந்திரன், சூரியன், செவ்வாய் லக்னங்களுக்கு ஒரு மத்தியமமான பலனும் இந்த கூட்டுக்கலவையினால் ஏற்படும். ஏனென்றால் குருவின் அணியில் இருக்கக்கூடிய லக்னங்களை கொண்டவர்களுக்கு, உதாரணமாக செவ்வாய் என்று சொல்லக்கூடிய மேசம் விருச்சகம், குரு என்று சொல்லக்கூடிய மீனம் தனுசு, அடுத்ததாக கடகம். இவர்களுக்கு நடிப்பதற்கு தெரியாது. சூழலுக்கு ஏற்ப மாறிக்கொள்ளக்கூடிய பக்குவம் என்பது அவர்களுக்கு இருக்காது. அப்படி நான் யாரிடத்திலும் நடிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று செயலிலும் குணாதிசயத்திலும் வெளிப்படுத்தக்கூடியவர்களாக இவர்கள் இருப்பார்கள். அதிலும் குறிப்பாக செவ்வாய் வீட்டை லக்னமாக கொண்டவர்கள், சூரியனை மையமாக கொண்ட சிம்ம லக்னம், சந்திரனை மையமாக கொண்ட கடக லக்னம், இவர்களுக்கெல்லாம் நான் நடித்தாக வேண்டிய அவசியம் இல்லை என்ற போக்கில் வாழக்கூடியவர்களாக இருப்பதால் இவர்களுக்கு இந்த மூன்று கிரகங்களின் கூட்டு ஒரு ராசியில் இருப்பது பெரிய அளவிற்கான பலன்களை தராது என்றாலும், சுக்கிரன் அணி என்று சொல்லக்கூடிய ரிஷபம், துலாம், சனியின் வீடுகளாகிய மகரம், கும்பம், புதனின் வீடுகளாகிய மிதுனம், கன்னி, இந்த லக்னத்தவர்களுக்கு எந்த வீட்டில் இந்த மூன்று கிரக சேர்க்கை இருந்தாலும் அவர்களுக்கு அது மிகச்சிறந்த ஒரு யோகமாக கருதப்படும். அவர்கள் வாழ்க்கையில் அந்த பாவத்தின் தன்மையை கொண்டு, நீங்கள் அசுப பாவமாக இருக்கட்டும், திரிகோண பாவமாக இருக்கட்டும், கேந்திர பாவமாக இருக்கட்டும், இல்லை இந்த மூன்று கிரகங்களோடு இன்னொரு 5 கிரகங்கள் சேர்ந்து அமர்ந்திருந்தாலும் இவர்கள் எளிமையாக அதனை வைத்து பயன்படுத்தி கொள்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு தான் அந்த மூன்று கிரகமும் ஒரே வீட்டில் இருப்பது. இந்த இடத்துல நீங்கள் ஒன்று கேட்கலாம், இப்படி ஒரே வீட்டில் இருக்கும் பொழுது ரெண்டு பேரும் சூரியனோட அஸ்தமனம் ஆகிடுவாங்களே, அப்போ என்னங்க யூஸ் இருக்குது அப்படின்னு கேட்கலாம். சூரியனோட புதனும் சுக்கிரனும் அஸ்தமனம் அடையும் பொழுது அது பெரிய அளவிற்கு பாதிப்புகளை கொடுப்பதில்லை என்ற கூற்று நம்முடைய ஜோதிட சாஸ்திரத்தில் இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாமல் இந்த மூன்று கிரக கலவை அஸ்தமனம் பெற்றிருந்தாலும் அஸ்தமனம் பெறாமல் ஒரு வீட்டில் இருந்தாலும் இந்த நிலையில் உள்ளவர்களுக்கு இயல்பாகவே சில அசிங்கங்களை இந்த சொசைட்டியில் இருப்பவர்கள் ஏற்படுத்துவார்கள். பொய்யான குற்றச்சாட்டுகள். ஏன்னா இவர்களுடைய அறிவையும் இவர்களுடைய அழகையும், ஏன்னா இவங்க நல்லா அழகாக இருப்பாங்க, அது பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி, இந்த மூன்று கிரக கலவை எந்த ஜாதகத்தில் எல்லாம் இருக்கிறதோ அவர்கள் இயற்கையிலேயே கொஞ்சம் இயற்கை அழகு உடையவராக, ரசனை மிகுந்தவர்களாக, இந்த உலகியல் லௌகிக சுகங்களை அனுபவிக்க விரும்புபவர்களாக இருப்பார்கள். ஆகையினால இவர் மட்டும் எல்லாமே என்ஜாய் பண்ணுறாரு, இவருக்கு மட்டும் எளிமையாக எல்லாம் இப்படி கிடைக்குது அப்படிங்கிற மாதிரியான பொறாமை இவர்கள் மீது எல்லாருக்கும் இருக்கும். ஆகையினால பொறாமையின் காரணமாக இவர்களை வெளியிடத்தில் வெளி நபர்கள் அசிங்கப்படுத்துகிற வேலையை செய்வாங்க, அவமானப்படுத்துகிற வேலையை செய்வார்கள்.
பொதுவாக அஸ்தமனம் அடைந்த கிரகங்கள் அசிங்கம் அவமானத்தை சிறிதளவு சந்திக்கும் என்ற அந்த விதியின் அடிப்படையில் இது இயற்கையிலேயே இந்த முக்கூட்டு கிரகங்கள் ஒரு பாவத்தில் அமர்ந்தவர்களுக்கு இயற்கையிலேயே இருக்க தான் செய்யும். ஆனால் இதையெல்லாம் அவங்க கண்டுக்கவே மாட்டாங்க, செவி மடுத்தும் கேட்க மாட்டாங்க, என்ன வேணாலும் சொல்லிட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி அதெல்லாம் கண்டுக்கவே மாட்டாங்க. தங்களுடைய உயர்வை நோக்கி மட்டுமே அவங்க பயணித்து கொண்டு இருப்பவர்களாக இருப்பார்கள். இந்த சூரியன் அப்படிங்கிற ஒரு மையமாக இருக்கக்கூடிய ஒரு பிரதானமான தலைமை கிரகம். இந்த சூரியனுக்கு அருகாமையிலேயே மூன்று ராசிகளுக்குள் இணைந்தவாறே பயணித்து கொண்டிருப்பவர்களாக சுக்கிரனும் புதனும் இருக்கிறார்கள். எப்போதுமே சூரியன் என்ற ஆளுமைக்கு உட்பட்ட, அதிகாரத்திற்கு உட்பட்ட எந்த நபர்களாக இருந்தாலும் அவர்கள் ஒரு புதன் என்ற அறிவு சார்ந்தவர்களையும் சுக்கிரன் என்ற ஒரு ரசனை மிகுந்த தனக்கு மனதிற்கு பிடித்த ஒருவரை அருகிலேயே வைத்து கொண்டிருக்கும் பொழுது இவர்களுடைய ஆளுமை என்பதும் எதையுமே தன்னால் சாதிக்க முடியும் என்ற தன்னம்பிக்கையும் அவர்களுக்கு மேலோங்கி இருக்கும். பொதுவாக இந்த கலப்பு என்பது, இந்த இணைவு என்பது ஏற்கனவே கூறியபடி குரு அணியை காட்டிலும் சுக்கிர அணி லக்னத்தானாருக்கு மிக அற்புதமான பயனை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கும். குரு அணிக்காரர்களுக்கு ஒரு மத்தியமமான பலன்களை கொடுக்கும். பலன்கள் என்னவோ கிடைக்கும், ஆனால் அதை அவர்கள் விரும்ப மாட்டார்கள். அதுதான் அங்கே பிரச்சனை. எந்த பலனாக இருந்தாலும் ஒரு 1000 ரூபாய் ஒருத்தர்கிட்ட கொடுக்கறதும் அவர் மகிழ்ச்சியோடு வாங்கிக்கிறதுக்கும் இன்னொருத்தர்கிட்ட ஒரு 1000 ரூபா கொடுக்கும்போது இங்கே விருப்பமில்லாத வாங்குறதுக்கு ரெண்டு வித்தியாசம் இருக்குது. அதுபோல தான் இந்த இணைவு சுக்கிரன் அணிக்கு ரொம்ப பொருத்தமாக இருக்கும். இப்போ சுக்கிரன் அணியை நம்ம உதாரணமாக வச்சுக்குவோம். அதில் ஒன்றாம் பாவத்தில் இந்த கூட்டு அணி, அதாவது இந்த மூன்று கிரகங்களும் லக்னத்திலேயே இருக்கிறார்கள் என்று வைத்து கொள்ளும் பொழுது, லக்னத்திலேயே இருக்கும் பொழுது புதன் அங்கே திக்பலம் என்ற அமைப்பில் வந்து விடுகிறார். ஆகவே மிகச்சிறந்ததொரு அறிவாளிகளாக இருப்பார்கள். தன்னுடைய அறிவு, அதாவது படிக்காதவர்களாக இருந்தாலும் கூட அவர்களது அறிவிற்கு முன்னால் யாருமே போட்டி போட முடியாது. அழகை ஆராதிப்பவர்களாக இருப்பார்கள். தன்னுடைய ஆளுமையிலேயே அனைத்தும் இருக்க வேண்டும் என்ற நினைப்பவர்கள். தன்னுடைய ஆளுமை, அழகு, ரசனை, கலை அனைத்தையும் தனது புத்திசாலித்தனம், அறிவு, கல்வி இவற்றோடு இணைத்து இவர்களுடைய குணாதிசயத்தை வெளிப்படுத்துபவர்களாக இருப்பார்கள். இதே கூட்டணி, இதே மூன்று இணைவுகள் இரண்டாம் பாவத்தில் இருக்கும் பொழுது, எந்த லக்னமாக வேணாலும் வச்சுக்கோங்க, இரண்டாம் பாவத்தில் இருக்கும் பொழுது இரண்டாம் பாவம் என்ற வார்த்தையில் இவர்களுக்கு மிக அழகாக, நேர்த்தியாக, அற்புதமான நடிப்பு. இவர்கிட்ட ஒரு மாதிரி பேசுவாங்க, இன்னொருத்தர்கிட்ட ஒரு மாதிரி பேசுவாங்க. எப்போ 5 நிமிஷத்துக்கு முன்னாடி தானே நீ இப்படி என்கிட்ட பேசுகிறது, இப்போ எப்படி அவ்வளோ சீக்கிரம் அவர்கிட்ட வேறு மாதிரி பேசிகிட்டு இருக்க, நீ தான் இது பேசுகிறியா, எனக்கு ஆச்சரியமாக இருக்குது, எப்படி உன்னால் பேச முடியுது அப்படின்னு நம்ம ஆச்சரியப்படுவோம். அப்படியே அவங்களுடைய முகபாவம், அந்த மாடுலேஷன், அந்த வாய்ஸ் மாடுலேஷன் அனைத்துமே அப்படியே மாற்றங்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். எங்கு எப்படி பேசி, எப்படி நடித்து, எப்படி அவர்களின் உணர்வுகளை தூண்டி அல்லது எப்படி அவர்களை மகிழ்ச்சியூட்டி அல்லது நவரசமாக பேசி அழகாக அவர்களிடம் ஒரு காரியத்தை சாதிக்க வேண்டும் அல்லது ஒரு வேலையை செய்து முடிக்க வேண்டும் என்ற நுணுக்கம் இவர்களுக்கு வார்த்தைகளில் அற்புதமாக வெளிப்படும். வருமானத்திற்கும் தன் குடும்ப மேன்மைக்கும் இவர்கள் முழுக்க முழுக்க தன்னுடைய நடிப்புத்திறன், தன்னை உடனுக்குடன் அனைத்திலும் மாற்றிக்கொள்ளக்கூடிய வார்த்தையால், முக பாவனையால் ஏற்படுத்தக்கூடிய அந்த மாற்றங்களை அற்புதமாக பயன்படுத்தி கொள்வார்கள். அதாவது சுருக்கமாக சொன்னால் ஆளுக்கு தகுந்த மாதிரி நடிக்கக்கூடிய ஆற்றல் என்பது குறிப்பாக சுக்கிராணியின் லக்னமாக கொண்டவர்களுக்கு இரண்டாம் பாவத்தில் இந்த மூன்று கிரகங்கள் இருக்கிறது என்றால் அந்த ஆற்றல் அதிகமாக இருக்கும். மேலும் இந்த மூன்று கிரகத்தை சுபகிரகங்களான குருவின் பார்வை, பௌர்ணமி சந்திரன், தனித்த சந்திரன், வளர்பிறை சந்திரன் இப்படி சுப கிரக பார்வையிலும் இருந்தால் மிகச் சிறந்ததொரு ஆற்றல் மிக்கவர்களாக இருப்பார்கள். இதுவே மூன்றாம் பாவத்தில் இந்த தொடர்புகள், இந்த இணைவுகள் இருக்கும் பட்சத்தில் இவர்கள் சிரமமே இல்லாமல் முயற்சியை மேற்கொள்பவர்களாக இருப்பார்கள். அதாவது நான் பயங்கரமாக மூட்டை தூக்கியாவது என்னுடைய குடும்பத்தை உயர்த்தணும், மாடு மாதிரியாவது உழைத்து நான் வந்து என்னுடைய வாழ்க்கையை உயர்த்தணும் அப்படிங்கிற மாதிரிலாம் இவங்க இருக்க மாட்டாங்க. எல்லாமே அதாவது என்னது ஸ்மார்ட்டு திங்கிங் இவர்களுக்கு அதிகமாக இருக்கும். என்னையா போய் மூட்டை தூக்குறேன், பெருசாக கஷ்டப்படுறேன்னு, ஒரு உட்காந்த இடத்துல இருந்துகிட்டே என்னுடைய முயற்சிகளை வந்து நான் பண்ணுறேன் பாரு அப்படின்னு ஸ்மார்ட் ஒர்க்கிங், ஸ்மார்ட்டான முயற்சிகள், அதன் மூலம் இவர்கள் பலவிதமான சாதனைகளை படைக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். நவீன தொழில்நுட்பம், நவீனமான சிந்தனைகள், அழகான ரம்மியமான அப்படியே ஏசி ரூம்லேயே உட்காந்துக்கிட்டு அற்புதமாக லைஃப் ஸ்டைலை வந்து என்ஜாய் பண்ணிக்கிட்டு இவர்களுடைய ஒவ்வொரு சிந்தனைகளையும் ஆக்டிவேட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஒவ்வொரு முயற்சிகளையும் சாதித்து கொண்டு இருப்பார்கள். அதே போல் இவர்களுக்கு நண்பர்களின் உதவி என்பது அற்புதமாக இருக்கும். ஒரு ஃபோன் போட்டு நண்பர்கிட்ட சொன்னால் அவர் கொண்டாந்து இவர்கிட்ட கொடுத்துட்டு போவார். இந்த மூன்றாம் இடத்தில் இந்த மூன்று கிரக இணைவுகள் எங்கே இருந்தாலும் யாருக்கு இருந்தாலும் நண்பர்களின் உதவி என்பது தானாக இவருக்கு தேடி வரக்கூடியதாக இருக்கும். இவர் எதுவுமே செய்யலைனாலும் இவருடைய வலதுகை இடது கையாக இவருடைய நண்பர்கள் இருப்பாங்க. நான்காம் இடத்தில் இந்த இணைவுகள் இருக்கும் பொழுது சுகஸ்தானம், நல்ல மகிழ்ச்சி. வாழ்க்கையே நான் வந்து பிறந்ததே நான் வந்து எல்லாத்தையும் அனுபவிக்க தான்பா பிறந்தேன், எனக்கு என்ன கவலை இருக்குது அப்படின்னு சொத்து இருந்தாலும் சரி, காசு கையில் இருந்தாலும் சரி, இல்லை என்றாலும் கடனை வாங்கியாவது என்ஜாய் பண்ணுறதுல கொஞ்சம் கூட குறைய வைக்க மாட்டாங்க. நல்லா ஜாலியாக இருப்பாங்க.
ஹாப்பியாக இருப்பாங்க. எப்படியா உன்னால் மட்டும் இவ்வளோ ஹாப்பியாக இருக்க முடியுது, இவ்வளோ கடனை வச்சுருக்கிற, இவ்வளோ பிரச்சனை இருக்குது அப்படின்னு எல்லாருமே நம்ம அதிசயப்பட்டு கேட்போம். ஆனால் அவர்கள் ஹாப்பியாக இருப்பார்கள். ஐந்தாம் இடத்தில் இந்த இணைவுகள் இருக்கும் பொழுது இவர்களுடைய படைப்பு திறனெல்லாம் எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. பார்க்குறதுக்கே எப்படி நளினமாகவும் அழகுபட ரசனை மிகுந்த ஒரு படைப்புகளாக இருக்கும். இப்போ சில பேர் ஸ்வீட்டு கடை வச்சுருப்பாங்க. அவர்கள் செய்யக்கூடிய ஸ்வீட்டு அந்த கடையில் இருக்கிற டேஸ்ட்டு யாராலையுமே கொடுக்க முடியாது. அற்புதமான இனிப்பு கடை, அற்புதமான புத்தக கடை, படைப்பு எழுதுபவர், கதாசிரியர் அல்லது எழுத்தாளர் அல்லது பதிப்பாளர், இப்படியெல்லாம் இருக்கும். ஸ்டூடியோ வச்சுருப்பாங்க, அற்புதமான ஃபோட்டோ ஸ்டூடியோ. எங்கேயுமே அவ்வளோ கிளாரிட்டியாக ஃபோட்டோ எடுக்க மாட்டாங்க. ஆனால் இவர் அற்புதமான அந்த ஃபோட்டோ ஸ்டூடியோ நடத்துவார். அழகாக இருக்கும், ரம்மியமாக இருக்கும். இவர்கள் ஒரு சிறிய கடை வைத்திருந்தாலும் சிறிய ஒரு தொழில் செய்தாலும் அந்த இடம் என்பது நேர்த்தியாக இருக்கும். இவர்கள் உற்பத்தி செய்யக்கூடிய அது உணவாக இருக்கட்டும், ஆடைகளாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் இவர்கள் மிகச்சிறந்ததொரு அலங்காரமிக்க படைப்புகளை வெளியே கொண்டு வரக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். அப்படிப்பட்ட படைப்பு திறன் என்பது இவர்களுக்கு அற்புதமாக இருக்கும். இந்த இணைவுகள் ஐந்தாம் இடத்தில் இருப்பவர்கள் சிலர் சினிமா துறை, அதுபோன்ற கலைத்துறை, பாடல்களை எழுதக்கூடிய, கவிதைகளை எழுதக்கூடிய நபர்கள், இப்படியெல்லாம் நிறைய பேர் இருப்பாங்க. அவர்களுக்கு தான் நல்ல ரம்மியமாக மற்றவர்களை மகிழ்விக்கக்கூடிய ஆற்றல் என்பது இவர்கள்கிட்ட அந்த நவரசம் என்பது எக்ஸலண்ட்டாக இருக்கும். ஐந்தாம் இடத்தில் இந்த மூன்று கிரகங்களும் இருக்கக்கூடிய ஒருவருக்கு நவரசங்களையும் வெளிப்படுத்தக்கூடிய ஆற்றல் என்பது அற்புதமாக அழகாக மிளிரக்கூடிய அளவிற்கு இருக்கும். இதில் சுபகிரகங்களின் தொடர்புகள் ஏற்படும் போது இன்னும் சிறப்பாக இருக்கும். இதில் லக்னாதிபதியின் தொடர்பு இருக்கும்போது அந்த ஜாதகருக்கு 100% இதனுடைய கலைத்திறன் என்பது சிறப்பாக இருக்கும். சிறப்பாக இருக்குங்கிறது மட்டும் கிடையாது, அது உலகத்துக்கே தெரிகிற மாதிரி அல்லது அவர்கள் குடியிருக்கக்கூடிய ஊருக்கே இவர்களுடைய படைப்பு திறன் என்பது தெரியும். அவர் நல்ல ஆர்டிஸ்ட் ஆச்சே, அவர் நல்ல கார்பெண்டர் ஆச்சே, அவர் நல்ல வீடு கட்டுற எலிவேஷன் போடக்கூடிய ஆர்கிடெக்ட் ஆச்சே அப்படின்னு இவரை பற்றிய திறன்கள் என்பது, இவருடைய படைப்புகள் என்பது பலராலும் பாராட்டத்தக்க அளவிற்கு இருக்கும். ஆறாம் இடம் அப்படிங்கும்பொழுது இது ஒரு உத்தியோக பாவம், அடிமை தொழிலை குறிக்கக்கூடிய இடம். அந்த இடத்தில் இவர்கள் பணிபுரிகின்ற இடத்தில் இவர்களுடைய பணியின் சிறப்பு என்பது ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். இவர்கள் எந்த இடத்தில் வேலை செய்தாலும் அந்த இடத்தை அழகுபட அங்கே அருகில் இருக்கிறவர்களை எல்லாமே ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங்காக ஒரு ஒற்றுமை உணர்வோடு அவர்களை எல்லாம் மகிழ்விக்கக்கூடிய அளவிற்கு இவர் வேலை பார்க்குற இடத்துல இருக்கிறவங்க எல்லாமே ஒரு மகிழ்ச்சியாக இருப்பாங்க. அந்தளவுக்கு ஒரு அந்யோன்யம் என்பது இருக்கும்.
அதே போல் ஏழாம் பாவம். ஏழாம் பாவத்தில் சுக்கிரன் இருப்பது என்பது அது காரகோ பாவனாஸ்தி என்று கூறினாலும் கூட தனிப்பட்ட சுக்கிரன் மட்டும் இல்லாமல் ஏனைய கிரகங்கள் சூரியனும் புதனும் இணைந்து நிற்பதன் காரணத்தினாலே அந்த தோஷம் என்பது அங்கே குறைவுபடக்கூடும் என்ற ஒரு நிலையின் பொருட்டு ஏழாம் இடம் என்பது இவருடைய கலத்திரம், எந்த ஜாதகராக இருந்தாலும் அவர்களது கலத்திரத்திற்கு இந்த குணாதிசயங்கள் அனைத்தும் ரொம்ப பொருத்தமாக இருக்கும். இவர்களுடைய தொழில்முறை கூட்டாளிகள், தொழில்முறை பார்ட்னர்ஸ் இவர்களுக்கெல்லாம் அந்த குணாதிசயங்கள் என்பது ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அடுத்ததாக எட்டாம் பாவம். எட்டாம் பாவத்தில் இந்த இணைவுகள் இருப்பவர்கள் இந்த புதன், சூரியன், சுக்கிரன் ஆகிய இந்த கிரக காரகத்துவங்களுடைய படைப்புகளை, மர்மங்களை ஆழ்ந்து அறியக்கூடிய, ஆராய்ச்சி செய்யக்கூடிய விஷயங்களில் மிக மிக நேர்த்தியாக இருப்பார்கள். சில பேர் இந்த மூல நூல்களில் இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் ஆராய்ச்சி செய்து அதனை நவீனமாக, புதுமையாக வெளி உலகத்திற்கு கொடுக்கக்கூடிய வேலைகளை செய்வார்கள். இப்படி அந்த எட்டாம் பாவகத்தின் மறைக்கப்பட்ட விஷயங்களை எல்லாமே தன்னுடைய அறிவு, சிந்தனை, ஆற்றல் மூலமாக வெளிக்கொண்டு போபவர்கள் இவர்களாக இருப்பார்கள். இதோ ஒன்பதாம் பாவமாக இருக்கும் பொழுது இந்த இணைவுகள் அது ஒரு தர்ம பாவகம், ஆன்மீக பாவம், கல்வி பாவம், உயர்கல்வி, உச்சக்கல்வியை குறிக்கக்கூடிய பாவம், மிகப்பெரியதொரு ஆற்றலை குறிக்கக்கூடிய பாவம், ஆன்மீகத்தின் வளர்ச்சியை, ஆன்மீக தேடலை, ஆன்மீக பயணத்தை இப்படியெல்லாம் கொடுக்கக்கூடிய அந்த பாவம் என்பதால் இந்த மூன்று கிரகங்கள் ஒன்பதாம் பாவத்தில் இருப்பவர்கள் நல்லதொரு உயர்கல்வி, உச்சக்கல்வியில் சிறந்த ஒரு கல்வி உடையவர்களாக, அறிவு தேடல் உள்ளவர்களாக, உயர் படிப்பு படித்தாலும் அதனை முடித்துவிட்டு மேலும் மேலும் படித்துக்கொண்டே இருக்க வேண்டும் என்ற வேட்கை உடையவர்கள் அனைவரும் இந்த நிலையில் கொண்டவர்களாக இருப்பார்கள். பத்தாம் பாவமாக இருக்கும் பொழுது செயல் பாவம், அதுதான் கர்மஸ்தானம் என்று சொல்கிறோம். இப்போ செயல்கள் என்பது இவர்களுக்கு அறிவுசார் செயல்கள், அழகுசார் செயல்கள் என்பது அடிப்படையில் இவர்களுக்கு மிக சிறந்ததொரு வளர்ச்சியை கொடுக்கும். மக்கள் பயன்படுத்துகின்ற, மக்கள் நேசிக்கக்கூடிய, அதிகப்படியாக விரும்பக்கூடிய தொழில்களை இவர்கள் தேர்ந்தெடுத்து செய்வதில் கைதேர்ந்த நபர்களாக இருப்பார்கள். 11ஆம் பாவம் என்ற லாபஸ்தானத்தில் இந்த மூன்று கிரக சேர்க்கை இருக்கும் பொழுது இதனை நம்ம என்னென்னா மூன்று கிரகங்கள், இந்த முக்கூட்டு கிரகங்கள் ஒரே பாவத்தில் இருக்கிறத திரிகிரக யோகம் அப்படின்னு கூட நம்ம மூல நூல்களில் சொல்லியிருக்காங்க. திரினா என்னது, மூன்றுன்னு அர்த்தங்க. அப்போ திரிகிரக சேர்க்கை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது யோகம் என்றும் சொல்லியிருக்காங்க. இந்த 11ஆம் பாவம் என்பது ஒரு மனிதனுடைய அபிலாஷைகளை, நோக்கங்களை நிறைவேற்றுமா நிறைவேறாதா என்று சொல்லக்கூடிய பாவம். அப்படிப்பட்ட பாவத்தில் இந்த மூன்று கிரக சேர்க்கை இருக்கும் பொழுது இவர்களுக்கான நிறைவேறுதல் என்பது மிக எக்ஸலண்ட்டாக இருக்கும். 12ஆம் பாவம் சொல்லவே வேண்டாம், அயன சயன போகம். அற்புதமாக அயன சயன போகத்தை அனுபவிக்கக்கூடிய ஆற்றல் மிகுந்தவர்களாக இருப்பார்கள். உல்லாச டூர்கள் அதிகமாக போவாங்க. வெளிநாடுகளுக்கு கேளிக்கை சுற்றுலாவுக்காக வெளிநாடுகளுக்கு போகிறவங்களா இருப்பாங்க. தன்னுடைய என்ஜாய்மெண்ட்டுக்காக செலவு பண்ணுறதுக்கு தயங்காதவர்களாக இருப்பார்கள். தனக்காக பாக்கெட் மணியை எவ்வளோ வேணாலும் இறைக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். தன்னுடைய அழகு, ஆடம்பரம், உணவு ஆடம்பரம் எல்லாத்துக்குமே இவர்கள் தாராள செலவாளிகளாக இருப்பார்கள். மற்றவர்களுக்கு செய்கிறாங்களோ இல்லையோ, அவர்களுக்கு ஆடம்பரமாக தனது தேவைகளை, சுய தேவைகளை மகிழ்ச்சிகரமாக அனுபவிப்பதற்கான அனைத்து விஷயங்களிலும் இவர்கள் நல்ல செலவாளிகளாகவும் வாழ்க்கையை அனுபவிக்க தெரிந்தவர்களாகவும் இவர்கள் இருப்பார்கள். 12இல் இந்த கூட்டணி இருக்கக்கூடியவர்கள். ஆகவே இந்த மூன்று கிரக சேர்க்கை என்பது சாதாரண விஷயம் அல்ல. ஏங்க நிறையா ஜாதகத்தில் இந்த சேர்க்கை இருக்குதுங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனாலும் என்னென்ன லக்னங்களுக்கு இந்த சேர்க்கை இருக்குது அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குது. அதே போல் இந்த கிரகங்கள் எந்த அளவிற்கு பாகைக்குள் நெருங்கி இருக்கிறார்கள், விலகி இருக்கிறார்கள் என்பதை பொறுத்து பலன் மாறுபடும். இப்போ உதாரணமாக ஒரு பாவத்தில் இருக்கிறாங்க அப்படின்னா இந்த மூன்று கிரகமும் கிட்டத்தட்ட ஒரே நட்சத்திரத்திலேயே 4 பாதத்தில் ரேண்டமாக நிற்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதனுடைய பலன்கள் என்பது கொஞ்சம் குறைவுபட செய்யும் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். அதே போல் நிற்கக்கூடிய நட்சத்திரம் என்ன, அந்த நட்சத்திரத்தின் கிரகம் என்ன அப்படிங்கிறத பொறுத்தும் பலன்கள் மாறுபடும். ஆகவே இந்த மூன்று கிரக சேர்க்கை ஒரு அற்புதமான யோகம் என்று சொல்லி அடுத்த ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி.